அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரித்தாகும். இந்த புனிதமான மஜ்லிஸிலே நிர்வாக ரீதியாக சில கருத்துக்களை உங்களுக்கு மத்தியிலே பகிர்ந்து கொள்வதற்கு விரும்புகிறேன். சில மாதங்களுக்கு முன்பே நான் உங்களுக்கு மத்தியிலே நான் கூறியிருக்கிறேன், நமது பள்ளி கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன் நிர்மாணிக்கப்பட்டது. அதற்கு பிறகு 30 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கி அதில் சில மாற்றங்கள், சில ரிப்பேர் செய்ய வேண்டியது, போக்குவரத்து, டாய்லெட் பாத்ரூம்கள்லாம் ஷீட் போட்டிருக்கிறதெல்லாம் நாங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு அதற்கு மோல்டு போடுறதுக்கு ஏற்பாடு செய்து சம்பந்தமாக உங்களுக்கு நான் கருத்துக்களை தெரியப்படுத்தியிருக்கிறேன். அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையை கொண்டு இப்போ மோல்டு போடக்கூடிய வேலை நடந்து முடிஞ்சு விட்டது. இனி அதற்கு பிறகு அதில் டைல்ஸ் ஒட்ட வேண்டிய வேலைகள் மற்றும் ஒளி செய்யக்கூடிய இடங்களில் முற்றிலும் டைல்ஸ் ஒட்ட வேண்டிய வேலைகள், அதற்கு பிறகு முன்புறமாக ஒலு செய்துவிட்டு மஸ்ஜிதுக்கு நுழையக்கூடிய இடங்களிலே மேல்புறம் ஓப்பனாக இருக்கிறது. கடந்த வெயில் காலத்தில் கடுமையான வெயில் காரணமாக ரொம்ப பேர் பாதித்தாங்க. அதுக்கும் ஒரு ரூஃப் கார்டன் டைப்பில், அதாவது ஸ்டீலில் போடலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையிலையும் அது போக வலதுபுறத்தில் பாத்ரூம் டாய்லெட்டுகள் பற்றாதனால ஏற்கனவே நாங்கள் இருந்ததை விட இன்னொரு 2 டாய்லெட்ஸ் வந்து வலதுபுறமாக போடுறதுக்கும் ஏற்பாடு பண்ணி அதுவும் மோல்டு போடப்பட்டிருக்குது. இது போக ஒயிட் வாஷ் பண்ண வேண்டிய வேலையும் இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். மேலே இன்ஜினியர் வச்சு நாங்கள் போய் மாடியை போய் பார்க்கும்போது 30 ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்கனவே தட்டோடு போச்சதெல்லாம் விரிசல் கொடுத்துருக்கிற காரணத்தினால அந்த விரிசல் அதற்கு பகரமாக அங்கேயும் நாங்கள் ரிப்பேரிங் வேலை பார்க்க வேண்டியிருக்குது. ஆக ஏகதேசம் மேக்சிமம் ரிப்பேர் ஒர்க்குகள் பார்க்குவதற்கு போதிய பொருளாதார வசதி எங்களுக்கு தற்போது இல்லை. அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையினால் சில மாதங்களுக்கு முன்ன சொன்னதன் அடிப்படையில் சில நல்லடியார்கள் வந்து தங்களுடைய பங்களிப்பை கொடுத்தாங்க. அதை கொண்டு நாங்கள் வேலையை துவங்கிவிட்டோம். அல்லாஹ் அவருடைய வியாபாரங்களில் பரக்கத்தும் அவங்க குடும்பத்தில் நிம்மதியும் உடல் ஆரோக்கியத்தையும் சலாமத்தையும் கொடுக்கும்படியாக நாங்கள் நிர்வாக ரீதியாக துவா செய்கிறோம். ஆக இந்த இவைகளுக்கெல்லாம் போதிய பணப்பற்றாக்குறை இருக்கிற காரணத்தினால ஜமாத்தார்களாகிய நீங்கள் இதற்கு உங்களுடைய பங்களிப்பை செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அவ்வாறு நீங்கள் பங்களிப்பு செய்யக்கூடியவர்கள் உங்களிடத்தில் நீங்கள் செய்தாலும் சரி, உங்களை சார்ந்த உறவினர்கள், உற்றார்கள், நண்பர்கள் இவர்களிடத்தில் நீங்கள் பெற்று தந்தாலும் சரி, அல்ல அவர்களை போய் சந்திக்கணும்னு நீங்கள் சொன்னால் கூட நாங்கள் நிர்வாக ரீதியாக வந்து சந்திக்கவும் தயாராக இருக்கிறோம். இது போக ஒரு சில பெண்மணிகள், தாய்மார்கள் சொன்னார்கள், எங்களிடத்திலிருந்து நீங்கள் பெறுவதற்கு ஏதாவது ஏற்பாடு செய்யுங்கள் என்று. அதன் அடிப்படையில் இப்போ நாங்கள் டோக்கன் அடிப்பு மாதிரி, அதாவது ஒவ்வொருத்தரும் 100 ரூபா, 200 ரூபா, 500 ரூபான்னு சொல்லி நன்கொடையாக சில பெண்மணிகள் நடுத்தர வர்க்கத்தினராக இருந்தாலும் அவர்கள் கொடுக்கக்கூடிய ஹக்கையும் பெறுவதற்காக நாங்கள் சில ஏற்பாடுகள் செய்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் விரைவில் அவர்கள் அது மாதிரி வசூல் செய்யறதுக்கு வருவாங்க. அவர்களுக்கு அவர்களிடத்துலையும் இந்த மாதிரி தொகைகளை நீங்கள் கொடுத்து உதவுங்க. இதை வசூல் செய்யக்கூடியதில் இளைஞர்கள் தங்களுடைய பங்களிப்பை செலுத்த வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்குது. உங்களுக்கு தெரியும், இளைஞர்களுடைய பொறுப்பு ஒரு முக்கியமானது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்லியிருக்கிறாங்க, சாபுன் நஷா அனி ஃபி இபாதத்தில்லாஹி தாலா. ஒரு இளம் வயது வாலிபர் மார்க்க ரீதியில் தன்னுடைய தன்னை அர்ப்பணம் செய்வாரேயானால் அவரும் அல்லாஹ்வுடைய அரிசில நிற்கிறதுக்கு தகுதியுடையவராக ஆகிறாங்க. ஆக அதன் அடிப்படையிலே தன்னார்வம் மிக்க சில இளைஞர்கள் தங்களை தாங்களே நீங்கள் வந்து ஆஃபீஸில் தொழுது முடிச்ச பிறகு என்னை சந்தித்தால் அவர்களிடத்தில் சில பொறுப்புகளை கொடுத்து நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த பணியை முறை பெறுவதற்கு நாம் ஏற்பாடு செய்யலாம். அல்லாஹ் தாலாம் தன்னை திருமறையிலே சொல்கின்றான், அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி அன் யஅதி அஹதுக்கும் மௌத் ஃபயகூல ரப்பி லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸ்ஸத்தக வஅகும் மினஸ் சாலிஹின். ஆக அல்லாஹ் சொல்கின்றான், அல்லாஹ் தான் அளித்த இந்த நியமத்திலிருந்து அளிக்கப்பட்ட ரிசுக்கிலிருந்து நாம் நல்ல விஷயங்களுக்கு செலவு செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். மவுத்து நம்மளை அண்டி விட்டால் அந்த மாதிரி செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்காம போயிடும். அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், வ அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், நான் உங்களுக்கு எந்த ரிசுக்கை அளந்திருக்கிறேனோ, எந்த அளவுக்கு வசதி வாய்ப்பை கொடுத்திருக்கிறேனோ, இல்லை நற்காரியங்கள் செய்வதற்கான சந்தர்ப்பங்களை நல்கி இருக்கணும், அதை நீங்கள் அந்த மாதிரி செய்யுங்க. எது வரல மின் கபில யஅதி அஹதுக்குமுல் மௌத், உங்களை மரணம் பீடிப்பதற்கு முன்பு நீங்கள் செய்து கொள்ளுங்கள். அவ்வாறு பீடித்து விட்ட பிறகு நாம் ஒன்றுமே செய்ய முடியாது. அதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் மின் கபிலி அன் யஅதி அஹதுக்குமுல் மௌத் ஃபயகூல ரப்பி, மரணித்த பிறகு அவன் என்ன சொல்லுவான் அல்லாஹ் அடுத்து, லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், யா அல்லாஹ் இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் எனக்கு கொடுக்க மாட்டியா, இன்னொரு முறை எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க மாட்டியா, நான் நல்ல விஷயங்கள் செய்யணும், நான் உண்மையால நான் நடந்துக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறதா சொல்லும்போது அப்போ அல்லாஹ் சொல்கிறான், வலை யுஆஹிரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜா அஜல், அஜல் என்று வந்து விட்டால் அதற்கு பிறகு எந்த வாய்ப்பும் இல்லை, மரணம் தான். ஆக உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் ஒரு மரணம் ஒன்று நிகழ்ந்தது. நேற்று பாருங்க, ஒரு பையன் திடீரென்று மரணம். நமக்கே ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது. ஆக நாம் இந்த நற்காரியங்கள் செய்வதில் எந்த காலதாமதமும் செய்யக்கூடாது, எந்த இது நேரமும் எடுத்துக்கூடாது. நம்மளால் முடிந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் பங்களிப்பை ஜமாத்தார் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன், நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன், உங்களுடைய பங்களிப்பை கொடுக்கணும். நம்முடைய பணி சீராக விரைவில் முடிவதற்கு எல்லாரும் துவா செய்யணும். இன்ஷா அல்லாஹ் அத்தகைய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.